ஓம் முருகா போற்றி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் ஏ அன்பு குழந்தையே நீ வேண்டியதை அடைய உன் விருப்பங்கள் நிறைவேற நீ செய்ய வேண்டிய வழிமுறைகளை இப்பொழுது நான் கூறுகின்றேன் அதை காதில் வாங்கிக்கொள் முதலில் நீ உன் இலக்கை அடைய வேண்டும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அமைதியாக உட்கார்ந்து யோசி இதுவரை அதாவது இதுவரை நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்பதை தெளிவாக அறிந்து கொள் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதை நேசிக்க பழகு இப்பொழுது நீ செய்வது நிச்சயம் வெற்றியடையும் என்பதை உறுதியாக நம்பு இதை நீ தெளிவாக செய்து வந்தாலே நீ செய்யும் காரியம் வெற்றியிலேயே முடியும் நீ வாழும் இந்த வாழ்க்கையை எத்தனை முறை தடுமாற்றம் அடைந்தா என்பது இங்கு முக்கியமல்ல மாறாக எத்தனை முறை தடுமாற்றங்களில் இருந்து மீண்டு எழுந்து வந்தா என்பதை இங்கே முக்கியமாகும் மனம் தளரும் தருணங்களில் போதெல்லாம் சரியாகிவிடும் என்ற தாரக மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கொள் இப்பொழுது கூட சில விஷயங்களில் தீர்வு காண முடியாமல் இருக்கலாம் ஆனால் சரியான நேரத்தில் சரியான தீர்வு அவசியம் கிடைக்கும் இந்த முருகனை முழுமையாக நம்ப நம்பிக்கையுடன் எனது கரங்களை பிடித்து இருக பற்றி நான் ஒருபோதும் உன்னை அடைய விடுவதில்லை எல்லாமே மாறும் இந்த நிச்சயமற்ற உலகில் எதுவுமே எங்குமே எங்கே நிரந்தரமாக தங்கி விடுவதில்லை எல்லாம் ஒரு நாள் மாறும் இந்த எதிர்மறையான சூழ்நிலைகள் இந்த ஏமாற்றமான வாழ்க்கையெல்லாம் ஒரு நாள் நிச்சயம் மாறும் நீ விரும்பும் நல்ல மாற்றத்தை பெற வேண்டுமானால் இறைவனின் என்றும் மாறாத வார்த்தைகளின் மீது மட்டும் நம்பிக்கை வை உனக்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தருவேன் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீ பயன்படுத்தி கொள்ள பழகு தோல்வி அடைந்து விட்டாயா கவலைப்படாதே இன்னொரு வாய்ப்பு உனக்காக காத்திருக்கும் ஏமாற்றப்பட்டாயா துரோகிக்கப்பட்டாயா விட்டாயா எதற்கும் கவலை வேண்டாம் உனக்காகத்தான் உன்னுடனே நான் இருக்கின்றேனே உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விடிகளிலும் என் ஆசிர்வாதங்களுடன் துவங்கி என் எனது ஆசீர்வாதத்தினால் நிறைந்து என் ஆசிர்வாதங்களின் நாளையே நிறைவடைகிறது நீதான் கவனமாக இருந்து ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் உன் தோல்விகளை பற்றியும் கடந்த கால வாய்ப்புகளைப் பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் கண் முன்னால் இருக்கும் இந்த நிகழ்காலத்தை தவறவிட்டு விடுவாய் எனவே இதுவரை நடந்த எல்லாவற்றையும் மறந்துவிடு எல்லாவற்றையும் கடந்துவிடு உனக்கான புதிய வாழ்க்கை காத்திருக்கிறது நம்பிக்கையோடு இரு உன் முருகர் நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம் அப்பா நீங்கள் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள் ஆனால் எதுவும் எனக்கு செய்த பாடில்லை என்று நீ என்னை தினந்தோறும் வந்து கடிந்து கொண்டிருக்கின்றாய் எனக்கு புரிகிறது உனக்கான நேரம் இன்னும் வரவில்லை அதற்காக காத்து கொண்டிரு நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் ஓம் முருகா போற்றி நன்றி வணக்கம்